தலைப்பு: ஆறு எனும் பேரின் கதை. தாய், தந்தை, மகன் உரையாடல். பையன் சொல்றான், அம்மா, நம்ம அப்பேட்டு தாத்தா நாம் இருந்த வீட்டுல பனங்கைகளை அடுக்கி வச்சாரே, அந்த கெட்ட எண்ணத்துக்காக நான் ஒரு 4 வரி பாடல் எழுதியுள்ளேன் அம்மா, கேட்கறீங்களா? கேட்கறேன்டா, பாடுறேன் கேளுங்க. சின்ன வயசுல ஒரு 4-5 வயசுல பாடியது இது. வார்த்தையில் வெல்லம் உள்ளத்தில் கள்ளம் நிறைந்ததுவே என் பாட்டனின் இல்லம். வார்த்தையில் வெல்லம் உள்ளத்தில் கள்ளம் நிறைந்ததுவே என் பாட்டனின் இல்லம். இது இவ்வளவுதான். எப்படிம்மா இருக்கு? அட தாத்தா காதல விழ போதுடா. சரி அப்பா, அப்பா கூப்பிடுற மாதிரி இருக்கு பாரு. ஆமாம்மா. அடே பையா, எங்கடா போன, எங்கடா கீரை? இல்லப்பா, முருங்க மரத்து அடியில கீரை. இதோ வர்றம்மா. என்ன விஷயம் சொல்லுங்கப்பா சொல்லுங்க. ஏண்டா நெருப்பு ஒலையில இருந்து இரும்பை எடுக்கிற கொரடா காணோம், நீ பார்த்தியா? இல்லப்பா, நான் பார்க்கல, எனக்கு தெரியாதப்பா. ஏண்டா அது எங்க போயிருக்கும்? உனக்கும் எனக்கும் தான் தெரியும். அதுக்கு என்ன காலா முளைச்சிருக்கு? ஓடி போக சொல்றா சொல்லு. தலையை சொரிந்து கொண்டு இல்லப்பா நான் தான் அப்படின்னு இழுக்கிறான். ஏண்டா நான் தான் இழுக்கிற, சொல்றா சொல்லு, உனக்கு தெரியாது போக வாய்ப்பே இல்லை, சொல்றா சீக்கிரம் சொல்லு. இல்லப்பா, எதை கேட்டாலும் வாங்கி தர மாட்டீங்க, ஆனா அதனால நான் தான் ஏரி தண்ணியில போட்டு விட்டேன்பா, மூழ்கி மூழ்கி தேடட்டுமேன்னு. அட வாவி, சரி வாடா, கரை மேல ஏறி நின்னு காட்டுடா வாடா, வேலையை கெடுத்துட்டியேடா, என்னடா பையா நீ? இதோ இங்கதான்பா போட்டேன். சரி எடுத்துக்கிறேன், இனி இது போல செய்யாத, தின்பண்டம் தானே வாங்கி தரேன், கவலைப்படாதே. சரிப்பா. இது 2-3 வருடங்களுக்கு அதோட அந்த கதை முடிகிறது. 2-3 வருடங்களுக்கு பின்னு பள்ளிக்கூட நிகழ்வு. பாரதி போட்டியில் பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு என்ற பாடலை பாடியும் கலா நிகழ்ச்சியில் ஊமத்துரையாக நடித்து அதிலும் நற்பேறு பெற்றவன் ஆறு. அதில் ஒரு சில வரிகள்.
ஒட்டி வந்த புளியா மரத்திலே பாருங்கள், கட்டுடல் கொண்ட நம் கட்ட பொம்மனை விட்டார்களா பாவிகள், வீழ்த்தி விட்டார்கள். இது ஊமத்துரையில் வந்த வசனங்கள். இவை ஊமத்துரை வந்த வசனங்கள். அதற்கு பின் ஓரிரு ஆண்டுகளுக்கு பின் ஆறுமுகத்திற்கு வாந்தி பேதி இதுபோல மோசமான நிலையில் இரு கால்களும் முட்டிகளுக்கு இடையில் தலைமாட்டிக் கொள்ளும் அளவில் மோசமான நிலை வந்துவிட்டது. ஒன்றுமே செய்ய முடியாத நிலையில் நாடகம் கற்றுக்கொண்ட அன்பர்கள் வந்தார்கள். அவர்கள் பார்க்கையில் கை கால் ஆட்ட முடியாத நிலையில் உள்ளதால் வந்தவர்கள் ஒருத்தன் சொன்னா, நாடகம் நடக்காது போல இருக்க என்றான். மற்றொருவன் சொன்னா, இவன் வேடம் விடியும் வரை வருமே, என்ன செய்வது என்று கவலையுடன் பேசிக்கொண்டே போய்விட்டார்கள். அந்த நிலையில் திண்டிவனத்தில் பேதி ஸ்பெஷலிஸ்ட், அதாவது ஆங்கில வார்த்தைகள் இதில் கலந்துதான் வரும், தயவு செய்து மன்னிக்கணும், போய்விட்டார்கள். நிறுத்தினால் கேட்டு போச்சு. நிலை திண்டிவனத்தில் பேதி ஸ்பெஷலிஸ்ட் ஒருத்தர் இருக்கிறாராம், அந்த டாக்டரை போய் பாருங்கள் என்று அப்பாவிடம் சொன்னார் ஒருவர். அப்படியா, சரி வெங்கட் என்று கேட்டுக்கொண்டு போக முடிவெடுத்தார். ஆனால் காசில்லாத காலம். ஒரு சின்ன மோதிரத்தை 30 ரூபாய்க்கு அடகு வைத்து ராவ் டாக்டரிடம் போனோம். பின்பு அவர் வீட்டு ஹாலில் ஜனங்களோடு ஜனங்களாய் நாங்களும் உட்கார்ந்தோம். கொஞ்ச நேரம் கழித்து டாக்டர் வந்தார். வந்து உட்கார்ந்த உடனேயே வெளியூரிலிருந்து யாராச்சும் வந்திருந்தா கையை தூக்குங்க என்றார். நாங்களும் கையை தூக்கினோம். உடனே சொன்னோம், ஐயா நாங்க சேத்துப்பட்டை தாண்டி ஒரு 5-6 கிலோமீட்டர் தொலைவில் இருந்து வந்தோம் என்றோம். உடனே அவர் எங்களை கூப்பிட்டு விசாரித்து மருந்து சீட்டையும் எழுதி தந்தார். நாங்கள் அதில் 1/3 பங்கு மாத்திரம் மட்டும்தான் வாங்கினோம். மட்டும் வாங்கி கொண்டு பஸ் நின்ற இடத்திற்கு வந்தோம். பார்த்தா நாங்க வந்த VM bus நின்று கொண்டே இருந்தது. நான் பார்த்து பயந்தேன். என்ன ஏன்னா வண்டியில் வாந்தி எடுத்துவிட்டு திருட்டு பயில போல இறங்கி போயிட்டேன். அதனால வண்டியை பார்த்ததும் பயம். உடனே அப்பாவிடம் சொன்ன, என்னை பார்த்தா ஏற்ற மாட்டாரு கண்டக்டர், அதனால நான் பஸ்ஸின் கடைசி வரிசையில் மூலையில் உட்கார்ந்துகிறம்பா என்றேன். அப்பாவும் டிக்கெட் வாங்கி கொண்டு வந்து அமர்ந்தார். கொஞ்ச நேரத்தில் நடத்துனர் வந்தார். ரைட் என்று விசிலடித்தார். பஸ் ஓட ஆரம்பித்தது. கண்டக்டர் தலைகளை எண்ண ஆரம்பித்த வேளையில் என்னை பார்த்து திட்டினார். உன்னால் 5 ரூபாய் கொடுத்து வண்டியை சுத்தம் செய்தேன், மறுபடியும் ஏதாச்சும் பண்ணா அதை எந்த இடத்திலே இறக்கி அதே இடத்தில் இறக்கி விட்டு போய்விடுவேன் என்றார். நானும் அமைதியாக திருடனுக்கு தேள் கொட்டினார் போல் இருந்து விட்டேன். அவரும் போய்விட்டார். நாங்க அப்பாவும் மகனுமாய் வீட்டிற்கு சென்றோம். அன்றிரவு மாத்திரையும் கஞ்சியும் சாப்பிட்டேன். மறுநாள் காலையில் உடம்பு நல்ல ஆரோக்கியமாக தெரிந்தது. அதனால் டாக்டரை மனதார பாராட்டினேன். ஒரு மாத்திரை சாப்பிட்டதற்கே இந்த அளவு தெரிந்தால் வாங்கிய முழு மாத்திரைகளையும் சாப்பிட்டால் கண்டிப்பாக குணமடைவோம் என்ற நம்பிக்கை வந்தது. அதோடு இன்னொரு ஐடியா தோன்றியது. இன்னும் ஒரு யோசனையும் வந்தது. அதாவது நீச்சல் அடித்தால் கண்டிப்பாக அவயங்களுக்கு நல்லது ஏற்படும் என்ற ஏரிக்கரை மது உள்ள இடத்தில் நின்று டைவடித்தேன். அப்படியாக ஒரு வாரம் குளித்தேன். உடல்நிலையில் நல்ல ஆரோக்கியம் தெரிந்தது. இதற்கிடையில் நாடகம் நடிக்கும் அன்பர்கள் மறுபடியும் வந்தார்கள். தேரமாட்டான் என்று சொல்லி பயந்து போனவர்களுக்கிடையில் நன்றாகவே அந்த நாடகத்தை நடித்தேன். அதில் எனக்கு மந்திரி வேஷம், அதை அடுத்த ஒரு பெண் வேஷம். இதற்கிடையில் காவலர்களில் என்னையும் ஒருவனாக போட்டு ஒரு பாட்டையும் பாடச் சொன்னார்கள். அந்த பாட்டு ராஜாத்தி கண்ணே ராஜாத்தி என்ற பாட்டை பாடிக்கொண்டு டப்பாங்குத்து ஆட வேண்டும் என்று சொன்னார்கள். அப்படியே ஆடினேன். அந்த பாட்டில் ஒரு சில வரிகள். ராஜாத்தி கண்ணே ராஜாத்தி கண்ணே ராஜாத்தி, நான் ராபட்ட பரம்பரை அந்த லாலாபுரம் வடகர, ஏண்டி இப்படி பார்க்கிற இன்னும் யார பார்த்து சொக்கர, ராஜாத்தி கண்ணே ராஜாத்தி கண்ணே ராஜாத்தி. காத்திருந்தவர் பெண்ஜாதியை நேற்று வந்தவன் கொண்டு போன கதையும் தெரியுமா? ஆத்திரத்தால் அறிவிழந்து கோத்திரம் கெட்டு குடியை கெடுக்க வந்த கோடாரி காம்பே என் ராஜாத்தி கண்ணே ராஜாத்தி. இந்த பாடல் காவலாளியாக நின்று ஆடிக்கொண்டு பாட வேண்டிய பாட்டு. ஒன்று டப்பாங்குத்து பாடினேன், கேளுங்கள். அந்த பாட்டு முடிஞ்சு போச்சு போனது. எனது அடுத்தபடியாக இப்படியாக ஒருவரிடம் தண்டமாகி போனது. படிப்புக்கு வழி இல்லாம போச்சு. எனது பாட்டி வீட்டுக்கு பக்கம் உள்ள நெடுங்குணம் என்ற பள்ளியில் சேர்த்தார்கள். நான் சேர்ந்த 5ஆம் நாள் வகுப்பிற்கு ஒரு சர்க்குலர் வருகிறது.
அது மாணவர் தலைவனை தேர்ந்தெடுக்கும் சர்க்குலர் என்று தெரிய வந்தது. இதற்கிடையில் 3 நாள் என்னை கடவுள் வாழ்த்துக்காக போட்டார்கள். போட்டவர் பழைய SPL மாணவர் தலைவன். இந்த நிலையில் பக்கத்தில் இருந்த ஒரு நண்பன் சொன்னான், SPLக்கு பெயர் கொடுடா என்று சொன்னான். 5வது நாள் பெயர் கொடுடா என்று சொன்னான். அடுத்தவன் ஒருத்தன் சொன்னான், வேண்டாண்டா கொடுக்காதே அப்படின்னு சொன்னான். முதலில் சொன்னவன் சொன்னான், தைரியமாக பெயர் கொடுடா என்று சொன்னான். நானும் மாணவர் தலைவனுக்கு நிற்பதாக எழுதி பேப்பரை தலைமை ஆசிரியரிடம் கொடுத்தேன். தலைமை ஆசிரியர் சொன்னார், 4-5 நாள் தான் ஆகிறது, உனக்கு யார் ஓட்டு போடுவார்கள் என்று கேட்டார். ஐயா, வெற்றியும் தோல்வியும் சகஜியம் என்று பேப்பரை கொடுத்து விட்டு திரும்பி விட்டேன். நான் சேர்ந்த 8வது நாள் மரத்தடி மகாராஜாக்கள் என்ற கணக்கில் 3 பேர் தேர்தலில் நின்றோம். அவர்கள் ராஜதுரை, ஆறுமுகம், செல்வராஜ் ஆகிய மூவர் ஆவர். முதலில் ராஜதுரைக்கு கைதூக்க சொன்னார்கள். மாணவர்கள் கைதூக்கல்கள் அதிகமாக இருந்ததால் ராஜதுரைக்கு இரு ஆசிரியர்கள் ராஜதுரைக்கு கை கொடுத்தார்கள். காரணம், நான் புதியவன், இன்னொருவனுக்கு ஓட்டு போட மாட்டார்கள் என்ற நினைவோ என்னவோ தெரியாது. அடுத்ததாக என் பெயரை சொல்லி கைதூக்க சொன்னார்கள். எனக்கு பெண் பகுதியில் அதிகமாக ஓட்டுக்கள் கிடைத்தது. மொத்த கணக்கில் ராஜதுரையை விட 13 ஓட்டுக்கள் நான் முந்தி நின்றேன். முந்தி நின்று வெற்றி பெற்றேன். செல்வராஜுக்கு அடுத்தவனாக வந்தவனுக்கு 11 ஓட்டுக்கள் கிடைத்தது. கடைசியாக 8 நாளில் வெற்றி பெற்ற SPL என்ற கணக்கில் விடைபெறுகிறேன். வணக்கம்.